RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை VijaySethupathi நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றாரா இல்லைன்னா உள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு சொம்பு தூக்குறதுக்காக வீக்கெண்ட் எபிசோட நடத்துறாரா அப்படிங்கிறதே தெரிலங்க. ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை அரோராவுக்கா இருக்கட்டும், விக்கல்ஸ் விக்ரமுக்கா இருக்கட்டும், அதே மாதிரி சாண்ட்ராவுக்கா இருக்கட்டும் செம முட்டு கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் இவங்க எல்லாரையுமே போட்டு பொழந்த வியானாவையா இருக்கட்டும், இல்லைன்னா பிரவீன் ராஜையா இருக்கட்டும், இவர் போட்டு பொழந்துகிட்டு இருக்காரு. யோ, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லையா? உன்னை எல்லாருமே போட்டு அடி அடின்னு அடிச்சு துவைச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்கிங்க, எப்படி வேணாலும் கழுவி ஊத்திக்கங்க, எனக்கு Vijay Tv பைசா கொடுக்குறாங்க, அந்த பணத்துக்காக நான் எவ்வளோ கேவலமா வேணாலும் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi ரொம்பவே கேவலமா தான் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அதுலயும் VijaySethupathi பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட்ல அவரோட வாயாலேயே சொல்றாரு, அதாவது இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை போட்டியாளர்கள் எல்லாருமே எங்களுக்கு சரிசமம் தான், ஏதாவது ஒரு போட்டியாளருக்கு தனிப்பட்ட முறையில செல்லம் கொடுத்தாலோ இல்லைன்னா அவங்களுக்கு ஆதரவா பேசினாலோ இந்த நிகழ்ச்சியை கெட்டு சின்ன பின்னாம போயிரும் அப்படிங்கிறத VijaySethupathi சொல்றாரு. இல்ல மானம் கெட்டவனா அதை தான்டா பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த சீசனை பொறுத்தவரை இவ்வளவு கெட்டு நாசமா போறதுக்கு VijaySethupathi நீ தான்டா காரணம். Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லா வாரமுமே எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. உன்னை பொறுத்தவரை உனக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எதுவுமே உன் கண்ணுக்கு படாது. உனக்கு பிடிக்காத 4 பேரை மட்டும் போட்டு பொழக்கிறதுக்காக தான் நீ வீக்கெண்ட் எபிசோடையே பயன்படுத்திக்கிட்டு இருந்த. ஆமாங்க, அது யாரெல்லாம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். திவாகர் இருக்கிற வரைக்கும் திவாகர் பாரு, அதே மாதிரியே திவாகர் போனதுக்கு அப்புறமா பாரு, கமர்தீன், வினோத், இந்த 4 பேரை தவிர VijaySethupathi யாரை ரோஸ்ட் பண்ணாரு? யாரையுமே ரோஸ்ட் பண்ணலையே. அந்த வகையில தமிழ் Bigg Boss ஷோ இவ்வளவு மட்டமா கேவலமா போறதுக்கு காரணம் VijaySethupathi அப்படிங்கறதுல நமக்கு எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அதே நேரத்துல பாரு, கமர்தீன் இவங்க 2 பேரை பொறுத்தவரை காஜி பிடிச்சி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்தாங்க. அதனாலதான் இந்த சீசனே கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுலயும் குறிப்பா பாரு, கமர்தீன் இவங்க 2 பேர் மேலதான் பழி போடுறீங்க. எப்பா இந்த நிகழ்ச்சிக்கு ஹோஸ்ட் எதுக்குப்பா? Bigg Boss வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதை சுட்டி காட்டி இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றதுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் தான் ஒரு ஹோஸ்ட் இருக்கிறாரு. அந்த வேலையை VijaySethupathi பண்ணாரா? பண்ணவே இல்லையே. அரோரா பண்ணாத கேவலமான விஷயமாங்க. முதல் வாரத்திலேயே துஷார் கூட சேர்ந்து எவ்வளவு அடல்ட் கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க பேசினதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்க முடியாது. அந்த அளவு கேவலமா தான் துஷார் கிட்ட ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலலாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு எதிராக VijaySethupathi ஏதாவது பேசினாரா? ஆதிரையா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், முதல் 3வது வாரத்திலேயே காஜி பிடிச்சு தானே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துலலாம் ஹோஸ்டா இருக்கிற VijaySethupathi இதை கண்டிச்சிருந்தார் அப்படின்னா பாரு கமருதீன் இஷ்யூவே வந்திருக்காது. ஆனா இதெல்லாம் கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கிற VijaySethupathi நம்மளை பார்த்து என்ன சொன்னாரு? இந்த ஷோ வந்து ரொம்பவே கேவலமா தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல பேர் என்கிட்ட சொல்றீங்க. குடும்பமா உட்காந்து பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்க. அப்படிலாம் குடும்பமா உட்காந்து பார்க்க முடியல அப்படின்னா நீங்க தான் சேனலை மாத்தணும். உங்க குழந்தைங்க எதை பார்க்கணும் பார்க்க கூடாது அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த ஷோவை நாங்க இவ்வளவு கேவலமா தான் நடத்துவோம், வேணும்னா பாருங்க, இல்லைன்னா சேனலை மாத்திட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்களை பார்த்து டைரக்டா சொன்ன ஆளு தானே இந்த VijaySethupathi. இந்த VijaySethupathi யை பொறுத்தவரை போட்டியாளர்களை குறை சொல்றதுக்கு இவனுக்கு எந்த ஒரு வக்குமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தப்ப தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற VijaySethupathi தப்பு எல்லாத்துக்கும் துணை போயிருக்காரு. விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை கிட்டத்தட்ட 5வது வாரத்துல இருந்தே வக்ரத்தோட தான் சுத்திக்கிட்டு இருந்தான். பல இடங்கள்ல பல பேரை ட்ரிகர் பண்ணா, மார்க் பண்ணா, இரிட்டேட் பண்ணா. இதுக்கு எதிராக வீக்கெண்ட்ல VijaySethupathi எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. இன்னைக்கு கூட வியானாவை பொறுத்தவரை கேப்டன்சி டாஸ்க்ல எஃப்ஜேயோட காலை விக்ரம் வந்து இழுத்து விட்டுருப்பாரு. அதை பத்தி பேசுறாங்க. VijaySethupathi அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதானே, விளக்கம் கொடுக்கலையே, எப்படி கொடுப்பாரு? ஆமாங்க, வக்ரம் பிடிச்ச விக்ரம பொறுத்தவரை அவ்வளவு கேவலமா நடந்திருக்கான். என்ன மக்கள் எல்லாருமே கழுவிதான் ஊத்த போறாங்க, வீக்கெண்ட்ல VijaySethupathi என்ன கழுவி ஊத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு சீனை கிரியேட் பண்றான். அந்த வார வீக்கெண்ட்ல இதை பத்தி VijaySethupathi அட்ரஸ் பண்ணவே இல்லை. இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த எந்த தவறையும் தட்டி கேட்காத VijaySethupathi தட்டி கேட்கிற போட்டியாளர்களை அசிங்கப்படுத்துறதை பார்க்கும்போது இன்னும் கேவலமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, VijaySethupathi கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாத்தையும் எக்ஸ் கண்டஸ்டண்டா உள்ள போனா வியானாவா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், அதே மாதிரி பிரவீன் ராஜா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பேசினாங்க. அதுலயும் குறிப்பா பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்ததுல கூட எங்களுக்கு பெரிய அபிப்பிராயம் கிடையாது. சாண்ட்ரா பொறுத்தவரை கேவலமா நடிக்கிறா, அந்த இடத்துல உண்மையாவே அவளுக்கு பேனிக் அட்டாக் வந்துச்சா அப்படிங்கறதே எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல சந்தேகங்களை அவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள பேசியிருந்தாங்க. நம்ம எல்லாருமே கேட்டோம். இதை பத்தி VijaySethupathi கேள்வி கேட்க வேண்டியதானே, கேள்வி கேட்டிருந்தா பொழப்பு நாரி போகும்ல. ஆமாங்க, பல டாக்டர் வந்து வீடியோவே பதிவு பண்ணிட்டாங்க. அதாவது பேனிக் அட்டாக் வந்துட்டுனா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அப்சர்வேஷன்ல தான் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா சாண்ட்ராவை பொறுத்தவரை டாக்டரை பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு 10 நிமிஷத்துல உள்ள வந்துடுறாங்க. எப்படிப்பா இதெல்லாம் சாத்தியம்? அந்த அம்மாவை பொறுத்தவரை கேவலமா டிராமா பண்ணுது அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அதெல்லாம் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வியானாவை போட்டு திட்டுறது, அதே மாதிரி பிரவீன் ராஜா போட்டு திட்டுறது, இதெல்லாமே கேவலத்தின் உச்சகட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வினோத் வந்து பணப்பட்டி எடுத்துட்டு போனதுல ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது விஜய் டிவியை பொறுத்தவரை டைட்டில் வின்னரா யாரு வரணும், ரன்னரா யாரு வரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. அதனால ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கூட வினோத்தை வெளியே அனுப்பியிருக்கலாம். வினோத்தை பொறுத்தவரை எப்பவுமே சகஜமா பேசுற ஒரு ஆள். ஆனா பணப்பெட்டி எடுக்கும் போது அவரை பொறுத்தவரை யாரோ ஒரு ஆள் சொல்லி கொடுத்ததை பேசின மாதிரி கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பேசின மாதிரி தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு பண்ணியிருந்தேன். ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை வினோத் வந்து நான் பெட்டி எடுத்துட்டு போனதுக்கு வேற யாருமே காரணம் கிடையாது, நான் மட்டும்தான் காரணம், நானா முடிவு பண்ணி தான் பெட்டி எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வாண்டடா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே மாமா டிவியை பொறுத்தவரை எப்பா உனக்காக தான் 18 லட்ச ரூபா வச்சிருக்கேன், நீ எடுத்துட்டு போயிரு, டைட்டில் வின்னர் பட்டத்தெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வெளியே அனுப்பியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எக்ஸ் கண்டஸ்டாண்டா தான் பொழக்க போறார் அப்படிங்கிறது மட்டும் தெளிவாகவே தெரிஞ்சு. ஆமாங்க, உள்ளே இருக்கிற வரைக்கும் இவங்க இப்படிலாம் ஆடல, ஆனா ரீஎன்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்களுக்குள்ள இவ்வளவு தைரியம் இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு இவங்களை பொறுத்தவரை செமையா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு ஆள் சிரிக்கிறத வச்சு இப்படிலாம் டீகோட் பண்ண முடியுமா, இந்த திறமையெல்லாம் இவங்களுக்குள்ள இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பேசுறாரு. இது எதுக்காக? அரோராக்காவை பொறுத்தவரை மனதளவுல வினோத்தை உடைச்சுதான் பணப்பட்டி எடுக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆமா தானங்க, அதுக்கு முந்தின நாள் ராத்திரி உட்கார்ந்து வினோத்தோட மண்டையை கழுவுறாங்க.
எப்பா வினோத், இந்த வாரம் எவிட் ஆகி போயிட்ட அப்படின்னா சம்பளம் மட்டும் தான் கிடைக்கும். அதே நேரத்தில் பெட்டி எடுத்துட்டு போனா சம்பளத்தோட சேர்த்து பணப்பெட்டியில இருக்கிற பணமும் உனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம திரும்ப கெஸ்டா உள்ள வந்துருவ, அப்பவும் உனக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கு ஆசை வார்த்தை காட்டுறாங்க. நிறைய பணம் இருக்கிறவன் இவ பேசுனதெல்லாம் கேட்டிருக்கவே மாட்டான். அதே நேரத்தில் வினோத்தை பொறுத்தவரை ஏழ்மையின் விளிம்புல இருக்கிறாரு. அவருக்கு பணம் ரொம்பவே அத்தியாவசியமான ஒண்ணு அப்படின்னே சொல்லலாம். ஆமா தானங்க, வாடகை கொடுக்கறதுக்கே பணம் இல்லாம தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படிங்கறத அவர் ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இந்த 18 லட்சம் கிடைச்சுன்னா நம்மளோட வறுமை மாறிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷன் யோசிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. உண்மையாவே வினோத் எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமா தானங்க, இந்த மாமா டிவியை பொறுத்தவரை என்ன பண்ணுவானுங்க அப்படிங்கறத யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இப்போதைக்கு ஃபைனலிஸ்டா இருக்கிற 5 போட்டியாளர்களுமே டிசர்வ் இல்லாத போட்டியாளர்கள் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அரோராவை பொறுத்தவரை ஆபாசத்தை காட்டி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ளேயே அவங்க பெருசா எதுவுமே மாத்திக்கல. ஆண்களை பகடக்காயை பயன்படுத்தி தான் விளையாடிட்டு இருக்காங்க. வெளியே இருக்கும் போதும் ஆண்கள் தான் அவங்களோட பகடக்காய். ஆமா தானங்க, இவங்களோட ஆபாசமான புகைப்படங்களை பெண்களை பார்க்க போறாங்க, பெண்கள் பார்க்க போறது கிடையாது. ஆண்களை பகடக்காயை பயன்படுத்தி தான் அரோரா வெளியே இருக்கும் போதும் சம்பாதிச்சாங்க, உள்ள இருந்தும் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் சாண்ட்ராவை பொறுத்தவரை கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. நடிப்பு அரைக்கியே தோத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவங்களை விட சிறப்பா நடிக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சாண்ட்ரா ஒரு டிராமாவை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க டாப் 5ல இருக்கிறாங்க. அடுத்ததா சபரிநாதன். சபரிநாதனை பொறுத்தளவுல இந்த சீசனோட செட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னே சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள பெருசா எந்த ஆணையும் புடுங்கல. முதல் 5 வாரம் வந்து கனியோட அல்ல கையா பல விஷயங்கள் பண்ணாரு. அதுக்கப்புறமா குரூப்ல இருந்து தனியா வரணும் அப்படிங்கறதுக்காக டூப்பா சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆமாங்க, வெங்காயத்து கூட பேசிக்கிட்டு இருக்குது, அதுக்கப்புறமா செட் ப்ராப்பர்ட்டிட்ட பேசிக்கிட்டு இருக்குது, வானத்துல பறக்கிற பறவை கிட்ட பேசுறது, அணில் கிட்ட பேசுறது, இப்படி அவர் வந்து தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவர் வந்து டாப் 5க்குள்ள இருக்கிறாரு. அடுத்ததா விக்கல்ஸ் விக்ரம். இவரை பத்தி பேசுறதுக்கு பெருசா எதுவுமே கிடையாது. வியானா சொன்ன எல்லா பெயர்களுமே விக்ரமுக்கு பொருத்தமான பெயர் அப்படின்னு சொல்லலாம். வக்ரம் விக்ரம் அப்படிங்கிற பேரை சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா வக்ரத்தோட தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இவர் சுத்திக்கிட்டு இருக்காரு. காமெடியன் அப்படிங்கிற போர்வைக்குள்ள உட்காந்துக்கிட்டு மற்றவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்ணது, இப்படிப்பட்ட கேவலமான வேலையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இவ்வளவு நாள் சர்வே பண்ணியிருக்காரு. அதே மாதிரியே வியானா சொன்ன மாதிரியே முதலை கண்ணீர் அப்படிங்கிற பேர் இவருக்கு ரொம்பவே பொருத்தமானது. எல்லா தப்பையும் பண்ணிட்டு அழுது ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாரு. அது மட்டும் இல்ல, வார்த்தைக்கு 300 தடவை அம்மா மேல சத்தியமா அப்படிங்கிற மாதிரி அம்மா மேல சத்தியம் பண்றதுல இவரை அடிச்சுக்கவே முடியாது. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா திவ்யாக்காவை பொறுத்தவரை PR அக்கா அப்படின்னு சொல்லலாம். கடந்த 3 சீசனாவே PR அக்கா தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, 7வது சீசனை பொறுத்தவரை அர்ச்சனாவை பொறுத்தவரை ஹெவி PR டீமான தான் Bigg Boss வீட்டுக்குள்ள போனாங்க. என்ன அவங்களோட நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் ஒன்னா சேர்ந்து பிரதீப் அப்படிங்கிற ஒரு போட்டியாளருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறாங்க.
அதை அந்த இடத்துல அர்ச்சனா தான் தட்டி கேட்குறாங்க. அதனால அந்த சீசனோட டைட்டில் வின்னரா அர்ச்சனா வந்தாங்க. அதே மாதிரி 8வது சீசனை பொறுத்தவரை சௌந்தர்யா பொறுத்தவரை அவங்களுக்குன்னு தனிப்பட்ட டேலண்ட் எதுவுமே கிடையாது. அந்த அக்காவை பொறுத்தவரை அவங்கள ரொம்பவே இன்னசென்ட்டாகவும் ஜாலியான டைப்பாகவும் கோமாளி மாதிரியும் காட்டிப்பாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அக்காவை பொறுத்தவரை இன்னசென்ட்லாம் கிடையாதுங்க, செமையான காரியவாதி. இருந்தாலும் அவங்களோட டிராமா அந்த அளவு செல்லுபடி ஆகல. அந்த வகையில் அவங்க வந்து அந்த சீசனோட டைட்டில் வின்னரா வரல. இந்த சீசனை பொறுத்தவரை திவ்யாக்காவை பொறுத்தவரை டாஸ்க் எதுவுமே ஒழுங்கா விளையாட மாட்டாங்க. நடிக்கிற டாஸ்க்கு கொடுத்தா கூட ஒழுங்கா பண்ணாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த அக்காவை பொறுத்தவரை இந்த அக்காவுக்கு வர பிரச்சனையை கூட இந்த அக்காவால டைரக்டா ஹேண்டில் பண்ண முடியாது. எனக்குன்னா யாருமே வர மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கதறுவாங்க. ஏன்னா டைரக்டா ஹேண்டில் பண்ணும்போது அவங்க மேல இருக்கிற தப்பை எதிரில் இருக்கிற நபர் சொல்லிடுவாங்க. அதுக்கு பயந்துகிட்டே நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஓடிடுவாங்க. அதே நேரத்தில் யாராவது ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது அப்படின்னா அதுல நியாயம் கேட்க போற மாதிரி போவாங்க. போய் அடுத்தவங்க விடுற வார்த்தையை வச்சு ஒரு கேவலமான கேம் ஆடுவாங்க. இதை தான் திவ்யாவும் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இந்த சீசனை பொறுத்தவரை திவ்யாவுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத்தை பொறுத்தளவுல பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டாரு. அதே மாதிரி பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்து VijaySethupathi வெளியே அனுப்பிட்டாரு. அதனால இந்த சீசனை பொறுத்தளவுலையும் PR அக்கா தான் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு தெரியுது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டாப் 5ல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தவரை எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு தகுதியே இல்லாத போட்டியாளர்கள் தான் டாப் 5ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் மாமா டிவியில ஹோஸ்டா இருக்கிற விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இவங்க எல்லாருக்குமே மாமா வேலை பார்க்குற மாதிரி அந்த அளவு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை நடந்ததை போட்டு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு காட்டுறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் போலவே புலம்பிட்டு இருக்காங்க. அதாவது வியானாவை பொறுத்தவரை இந்த ரெண்டு பேரையும் போட்டு பொளந்துட்டாங்க. இவங்களோட கேம் இதுதான் அப்படிங்கிறத தோல் உரிச்சு காட்டிட்டாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை அது அவங்களோட கருத்து, அதை நினைச்செல்லாம் நான் இப்போ வருத்தப்படவே இல்லை, என்ன வேணாலும் பேசிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விக்ரம் வந்து ரொம்பவே கூலா பேசிட்டு இருக்காரு. சாண்ட்ரா பொறுத்தவரை வீக்கெண்ட் வந்துருச்சு, பதட்டம் பயம் எதுவுமே இல்லையா அப்படிங்கிற கேட்கறாங்க. விக்ரம் வந்து எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, பதட்டமும் இல்லை, வர்றதை வர்ற இடத்துல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே தைரியமா பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திவாகர் வந்து கார்டன் ஏரியால தூங்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அரோராவா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், என்னமோ திவாகர் செத்து போன மாதிரியும் சுத்தி உட்காந்து ஒப்பாரி வைக்கிற மாதிரியும் ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. இதையும் மாமா டிவி வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்க. இல்லை இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையாடா? ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அதை எதையும் போட்டு காட்டாம திவாகர் செத்து போன மாதிரி ஒரு கண்டென்ட்லாம் தேவையா? சரி, இதே மாதிரியே ஒரு கேவலமான கண்டென்ட்டை இந்த சீசனோட டாப் 5 போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணாங்களே. ஆமாங்க, டாப் 5 போட்டியாளர்கள் எல்லாருக்குமே பேய் பிடிச்ச மாதிரி ஒரு கண்டென்ட்டை பண்ணாங்க. அந்த கண்டென்ட்ல கூட திவாகரை பல இடங்கள்ல காயப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லலாம். சபரி வந்து கத்தி எடுத்து குத்த போற மாதிரி போறான். விக்ரம போறவுல கையில இருக்கிற இடுக்கியை வச்சு நசிக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டபுள் மீனிங்ல பேசிக்கிட்டு இருக்கான். திவாகர பொறுத்தவரை ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கதறாரு. இதை போட்டு காட்டிருக்க வேண்டியதானே. இவ்வளவு நாள் மிச்சர் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த செட் ப்ராப்பர்ட்டி சபரியை பொறுத்தவரை கண்டென்ட் கொடுக்குறான் பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி போட்டு காட்டிருக்கலாமே. என்னங்கடா இதெல்லாம் ஒரு கண்டென்டாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இதை போட்டு காட்டினதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. வந்த உடனே போட்டியாளர்கள் எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. வீடே காலியான மாதிரி இருந்துச்சு. எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்ததுக்கு அப்புறமா எனக்கே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. அந்த இடத்துல சபரி வந்து அவனோட ஆதங்கத்தை கொட்டுறான். அதாவது இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, எல்லாருமே ஜாலியா இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருந்தாரு. ஆனா எக்ஸ் கண்டஸ்டன்டோட வருகை வந்து எங்களோட சந்தோஷம் எல்லாமே காணாம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சபரி புலம்பிட்டு இருக்கான். அவங்க எதுவுமே தப்பா பேசலையாடா, நீ Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு ஆணியும் புடுங்கல, வெங்காயத்து கூட தாண்டா பேசிக்கிட்டு இருக்க வெங்காயம் அப்படிங்கறத அவங்க பதிவு பண்ணாங்க. இதுல எந்த தவறுமே இல்லையே. வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாரு, Bigg Boss வீட்டுக்குள்ள நீ பெருசா ஒரு ஆணியும் புடுங்கல, என்ன பார்வை அடிச்சு பார்வோட மூஞ்ச வீங்க வச்ச, இதை தவிர சபரி செஞ்ச சாதனை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. என்னதான் இருந்தாலும் சபரியை பொறுத்தவரை அவங்க அண்ணன் VijaySethupathi கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா VijaySethupathi வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருக்கிட்டையுமே நீங்க எவிக்ட் ஆகி வெளியே போனதுக்கு அப்புறமா நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது இளைச்சவனை போட்டு அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை VijaySethupathi அப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆமா தானங்க, அவரை பொறுத்தவரை அவருக்கு கிடைச்ச அடிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகரா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், இந்த 4 பேரும் தான் இவரை பொறுத்தவரை இவர் அடிக்கிறதுக்கான தேர்வு பண்ணி வச்சிருக்கிற அல்ல கைகள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கான எபிசோட்ல நான் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், திவாகர் அடிச்சாதான் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்த உடனே திவாகரை கலாய்க்கிறாரு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா அப்சராவை பொறுத்தவரை நான் எவிட்டை வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சு, எல்லாருமே அவங்க வீட்டு பிள்ளைய என்ன பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. உண்மையாவே பார்க்க தானமா செய்வாங்க. உன்னோட Eviction வந்து ரொம்ப அன்ஃபேர் Eviction தானே. மாமா டிவியை பொறுத்தவரை Vijay Tv ப்ராடக்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்சராவை வெளியே தூக்கி போட்டாங்க. அதனாலேயே அப்சராவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பேர் கிடைச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பிரவீன்ராஜை பொறுத்தவரை வெளியே போனதுக்கு அப்புறமா எல்லாருமே என்ன ரெகக்னைஸ் பண்றாங்க. இவ்வளவு நாள் நான் யாருன்னு தெரியாதவங்க கூட என்னை ரொம்பவே பாராட்டுறாங்க. இனி வாழ்க்கையில் நான் முன்னுக்கு வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்குள்ள வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரவீன்ராஜ் பேசுறாரு. பிரவீன்ராஜுக்குமே நிறைய சப்போர்ட் இருந்துச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவரை பொறுத்தவரை பாருவுக்கு எதிராகவும் திவாகருக்கு எதிராகவும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா கேம் ஆடினாரு. அதே நேரத்தில் மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சபரியா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், அதே மாதிரி சுபிக்ஷாவா இருக்கட்டும், இப்படிப்பட்ட போட்டியாளர்கள்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது கண்டென்ட் கொடுக்குற பிரவீன் ராஜா வெளியே அனுப்பியிருக்க கூடாது அப்படிங்கறது தான் மக்களோட எண்ணமா இருந்துச்சு. அந்த வகையில பிரவீனுக்குமே நிறையவே சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா திவாகரை பொறுத்தவரை எப்பவும் போலவே தற்பெருமை பேத்தி இருக்காரு. ஆமா சார், வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்கு அப்படி இருந்துச்சு சார், இப்படி இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி அவர் அவரே பாராட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திவாகர் வந்து 2 படத்துல கமிட் ஆயிருக்கிறதெல்லாம் சொல்றாரு. லே, நீ Bigg Boss வீட்டுக்குள்ள நடிச்சதை பார்த்து எங்களால தாங்கிக்க முடியல, இதுல நீ படத்துல வேற நடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா கெமி வர்றாங்க. கெமியை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டு போனதுக்கு அப்புறமா என்னோட கெரியர்ல ஒரு சேஞ்சே வந்திருக்குது, நான் வந்து படத்துல வெப் சீரிஸ் எல்லாம் கமிட் ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா சொல்றாங்க.
அடுத்ததா வியானாவை பொறுத்தவரை நான் வெளியே போனதுக்கு அப்புறமா நிறையவே நெகட்டிவிட்டியை சந்திச்சேன். என்னோட அம்மா தான் எனக்கு எல்லா இடத்துலையும் துணையா இருந்தாங்க. என்னை பொறுத்தவரை என்னோட கெரியரை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸ்டார்ட் பண்ணும்போதே இப்படிலாம் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் புலம்புறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இனி நடக்க போறதை நினைச்சு நம்ம வாழ்க்கையை முன்னுக்கு போகணுமே தவிர பின்னாடி நடந்ததை நினைச்சு யோசிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், பின்னாடி இருக்கிறத யோசிச்சா தானே சார் நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம எவன் கூடலாம் சேர்ந்திருக்கோம், இவனெல்லாம் நம்பியிருக்க கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சாதான் அடுத்த ஸ்டெப்பை சரியா எடுத்து வைக்க முடியும். அந்த வகையில வியானா யோசிக்கிறது சரிதான். உங்களை பொறுத்தவரை தப்பான அட்வைஸை கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, முதல்ல நடந்ததை மட்டுமே யோசிச்சுட்டு உட்கார்ந்துடக்கூடாது. அதே நேரத்துல நடந்த தவறுகளை இனி நடக்காம பாத்துக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத புரிஞ்சா மட்டும்தான் இனிமேல் அந்த தப்பை பண்ணாம இருப்போம். அந்த வகையில வியானா அதையும் யோசிச்சு கடந்து வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இப்படி எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஒரு பிரேக் விட்டுட்டு போறாரு. பிரேக் விட்டுட்டு போன அவரை பொறுத்தவரை பிரவீன் காந்தி கிட்ட நான் பேசவே இல்லை, பேசிடுவோம், இல்லைன்னா அவர் மறுபடியும் பேட்டி கொடுத்து என்ன நாரடிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப போய் பிரவீன் காந்திகிட்ட பேசுறாரு. ஆமாங்க, பிரவீன் காந்தியை பொறுத்தவரை விஜய் சேதுபதியை நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இவன்லாம் ஹோஸ்டுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர், அவனை பொறுத்தவரை போட்டியாளர்களை மதிக்க கூட மாட்டுக்கான், யாரையுமே பேச விட மாட்டுக்கான், இவன்லாம் ஹோஸ்டுக்கு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை போட்டு போல போலன்னு பொழந்தாரு. இந்த பேட்டியெல்லாம் விஜய் சேதுபதியும் பார்த்திருப்பார் போல. யோ, உங்ககிட்ட பேசாம போயிட்டேன் அப்படின்னா வெளியே வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பேட்டி கொடுத்து என்ன நார் அடிப்ப, அதனாலதான் பேச வந்தேன் அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே பிரவீன் காந்திட்ட போய் பேசுறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றாரு, அதாவது என்னோட போட்டியாளர்கள் என்ன கழுவி ஊத்தினாலும் எனக்கு பரவாயில்ல, அவங்க நல்லா இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையா? பிரவீன் காந்தி சொன்னதுல எந்த தப்புமே இல்லையே, உன்னோட ஹோஸ்டிங் ரொம்பவே ஒஸ்டா தான் இருக்குது, அதுல யாருக்குமே எந்த மாற்று கருத்துமே இல்ல. கமல் சார் கால் தூசிக்கு கூட பெற மாட்டேன், அந்த அளவு ஒஸ்டா தான் இந்த சீசனை தொகுத்து வழங்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது மத்தவங்க எல்லாருமே சொல்றாங்களே நம்மளை மாத்திப்போம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எனக்கு சம்பளம் வருது, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, எப்படி வேணாலும் கழுவி ஊத்திக்கங்க, எனக்கு எந்த வித நஷ்டமும் கிடையாது, எனக்கு சம்பளம் வந்துடும், எனக்கு காசு கிடைச்சா போதும், என்ன வேணாலும் பண்ணிக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பிரவீன் காந்தி கிட்டையும் பேசிட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. திரும்ப வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸை பார்த்து கேட்கிறாரு. ஆடியன்ஸ் எல்லாருமே வினோத் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. வினோத் அப்படின்னு கத்துன உடனே இவரை பொறுத்தவரை, எப்பா என்னப்பா சஸ்பென்ஸ்ன்னு சொன்ன ஓப்பனா சொல்லிட்டீங்களே, இன்னொரு டேக்குக்கு போவோம், யாருன்னு தெரியலையே சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க, நான் வினோத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா டிராமா பண்ணிருக்காரு. யோ, வாரம் வாரம் இப்படித்தானையா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்க, நீ பண்ற கேவலமான ஹோஸ்டிங்க்கு கை தட்டுறதுக்குன்னு ஒரு 500 பேரை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. உட்கார்ந்து இருக்கிற அவனுங்களை பொறுத்தவரை நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆட்டு மந்தைகள் மாதிரி தகுதியே இல்லாத நபருக்கெல்லாம் கை தட்டி அவனுங்களெல்லாம் பெரிய ஆளாக்கி விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வினோத் வந்து நிக்கிறாரு. உண்மையாவே வினோத்தை பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம ஹாப்பியா இருந்துச்சு. அவருக்கு போடப்பட்ட ஏவி மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். வேற லெவல் எடிட்டிங்கா இருந்துச்சு. உண்மையாவே இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படின்னா அது வினோத் தாங்க. மாமா டிவியை பொறுத்தவரை அந்த பட்டத்தையும் டிராஃபியையும் யாருக்கு வேணாலும் கொடுத்துட்டு போட்டோம். என்ன பொறுத்தவரை இந்த சீசனோட ரியல் வின்னர் அப்படின்னா அது கானா வினோத் அப்படிங்கறதுல எந்த வித மாற்றுக்கருத்துமே இல்லை.
என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வினோத்தை வச்சு அவரை எடுக்க சொல்லி யாருமே வற்புறுத்தலை அப்படிங்கிற மாதிரி அவர் வாயாலேயே பேச வைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் நமக்கு டவுட்டே வருது அப்படின்னே சொல்லலாம். எதுக்காக வினோத் இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு, அப்போ உண்மையாவே இதுதான் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. உங்களுக்கும் டவுட் வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வினோத்தை பார்த்தது நமக்கு செம ஹாப்பியா இருந்துச்சு. அதே மாதிரி வினோத்தோட மனைவி பேசுனது வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஒரு மனைவியா அவரை பொறுத்தவரை அவர்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, என்ன எப்பவுமே சந்தோஷமா ஹாப்பியா நான் நினைச்சது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நல்ல கணவனா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட நிறையவே திறமைகள் இருக்குது. அவரோட கானாவுக்கு நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே ரசிகையா இருந்திருக்கேன். அவரால் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறையவே டேலண்டான வினோத்துக்கு அவரோட திறமையை முழுசா காட்டுறதுக்கான எந்த ஒரு மேடையுமே கிடைக்கல. ஆனா இந்த Bigg Boss நிகழ்ச்சி அப்படிங்கிற மேடை அவர்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவிக்கு இந்த இடத்துல நன்றிலாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு இந்த 18 லட்ச ரூபாய் போதும், அதை விட பெருசா மக்கள் ஆதரவு எங்களுக்கு கிடைச்சிருக்குது, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே மாறி மாறி பேசுறாங்க. உண்மையாவே வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே கொடுத்து வச்ச மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவரோட மனைவியை பொறுத்தவரை எந்த இடத்துலையுமே அவரை விட்டு கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி கானா வினோத் பேசும்போது என்னை பொறுத்தவரை நான் வெறும் ஊதாரியா தான் சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னோட மனைவி சொல்றதை கேட்டு 6 மாசமா நடந்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு இப்படி ஒரு மேடையே கிடைச்சிருக்குது. பாக்கியா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சதுனாலதான் என்னோட வாழ்க்கையே மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வினோத்தும் இந்த இடத்துல மனைவியை ரொம்பவே பாராட்டினாரு. இந்த ஜோடியை பார்க்கும்போது வேற லெவல் நல்லா இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இந்த இடத்துல விஜய் சேதுபதியுமே கானா வினோத்தை ரொம்பவே பாராட்டி அனுப்புனாரு. உண்மையாவே பாராட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த சீசனோட டைட்டிலுக்கும் 50 லட்சத்துக்கும் தகுதியான ஒரு போட்டியாளர் தான் வினோத். அவருக்கு நடந்ததும் ஒரு விதத்துல அநியாயம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உண்மையாவே வினோத் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள நமக்கு தெரியாம ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இந்த சீசனோட டாப் 5 கோமாளிகள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்தாங்களே, வந்ததுக்கு அப்புறமா நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இந்த இடத்துல எல்லாருமே பார்த்ததுல சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இல்லை, உங்களை அந்த கிளி கிழிச்சாங்களேடா வியானாலாம், அதெல்லாம் பத்தி பேச வேண்டியதான்றா, இந்த இடத்துல மழுப்புறீங்களே, அதாவது அதை பத்தி பேசினா அதை பத்தி திரும்ப கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்றது? அதுக்கப்புறம் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பிரவீன் ராஜை போட்டு பொளக்குறாரு. அதாவது பிரவீன் ராஜ் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா உள்ள இருக்கிற டாப் 5 போட்டியாளர்களுக்கு மனிதாபிமானமே கிடையாது, உங்களை மாதிரி போலியா இருந்தா மட்டும்தான் இந்த ஷோல சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிறத பிரவீன் ராஜ் பதிவு பண்ணியிருந்தாரு. இதுக்கு தான் இந்த இடத்துல VijaySethupathi வந்து நீங்க எப்படி என்னோட போட்டியாளர்களை பத்தி இப்படிலாம் கேள்வி கேட்கலாம், மனிதாபிமானம் இல்லாம இவங்க எந்த இடத்துல நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வக்கனையா கேள்வி கேட்கிறாரு. யோ, பார்வதியை போட்டு சபரி அந்த அடி அடிக்கும் போது Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த எல்லா போட்டியாளர்களுமே சபரி பக்கம் தானே நின்னாங்க. மனிதாபிமானம் இல்லாம ஒரு பொண்ணுக்கு அடிபட்டிருக்குது அப்படிங்கிறது கூட தெரியாம எல்லாருமே சபரி நல்லவன் அப்படிங்கிற மாதிரி தான் நின்னாங்க. அந்த இடத்துல மனிதாபிமானம் எங்கடா போச்சு? சரி, ஹோஸ்டா இருக்கிற உனக்கே இல்லாம தானே போச்சு. வீக்கெண்ட்ல வந்து எல்லாரையும் கழுவி ஊத்துனியா? லைட்டா அட்ரஸ் பண்ணிட்டு கடந்து தானே போனேன்.
ஒரு எல்லோ கார்டு கூட கொடுக்கல, ஒரு எல்லோ கார்டு கூட சபரிக்கு கொடுக்கல, நீ எல்லாம் இதை பத்தி பேசுறதுக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல பிரவீன் ராஜை போட்டு VijaySethupathi பொழக்கும் போது எனக்கு தோணுச்சு. ஆமாங்க, பிரவீன் ராஜ் கேட்ட இந்த கேள்வி கண்டிப்பா விஜய் சேதுபதிக்கும் பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம வாரம் வாரம் பார்வை மட்டும்தான் போட்டு பொழந்துகிட்டு இருந்தாரு. பார்வுக்கு எதிராக Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பா சேர்ந்துக்கிட்டு பல பேர் பல கேவலமான வேலைகளை பண்ணாங்க. அதுக்கு எதிராக VijaySethupathi எந்த ஒரு கேள்வியும் எந்த இடத்துலையும் கேட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது பிரவீன்ராஜ் சொன்ன வார்த்தை எனக்கும் பொருந்தும், எனக்கும் வலிக்குதுடா அப்படிங்கிற மாதிரி தான் பிரவீன்ராஜ் கிட்ட சண்டை போட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாம உண்மையா இருக்கிறவங்க எல்லாம் இந்த ஷோல சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி என்னோட போட்டியாளர்களை பத்தி எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல VijaySethupathi பிரவீன்ராஜை போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. யோ, அவன் சொல்றதுல எந்த தப்புமே இல்லையேயா. சபரியை பொறுத்தவரை நல்லவன் கிடையாது, ஆனா நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி திவ்யாவை பொறுத்தவரை பிஆருக்கு தேவையான கண்டென்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே. அதே மாதிரி திவ்யாவை பொறுத்தவரை பிஆருக்கு தேவையான கண்டென்ட் மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர மற்ற நேரங்களில் சமையல் கட்டில சமைச்சுக்கிட்டு மட்டும் தான் இருக்கிறாங்க. அந்த வகையில பிரவீன்ராஜ் சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்காக உழைச்சவங்களும் டாஸ்கை சூப்பரா விளையாண்டவங்களும் எல்லாருமே எவிட் ஆகி வெளியே போயிட்டாங்க. தகுதியே இல்லாத 5 பேர் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அதை தான் இந்த இடத்துல பிரவீன்ராஜ் மீன் பண்றாரு. அது உனக்கு குத்துது கொடையுதுன்னா என்ன வேணாலும் கத்திக்கடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இருந்தாலும் இந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை ரொம்பவே ஓவரா பிரவீன் ராஜா அசிங்கப்படுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இந்த இடத்துல அசிங்கப்பட்டு நிற்க வேண்டியது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா VijaySethupathi தான். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து கேட்க வேண்டிய கேள்விகளை சரியா கேட்டிருந்தார் அப்படின்னா இந்த சீசன் வேற லெவலில் போயிருக்கும். எல்லாரையும் தப்பு பண்ண விட்டு வேடிக்கை பார்த்ததே இந்த மாமா சேது தான். தப்பெல்லாம் இவர் பண்ணிட்டு பிரவீன்ராஜ் கிட்ட கோவப்படுறதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் சிரிப்பு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா வியானாவை போட்டு பொழக்கிறாரு. எப்படிங்க பொழக்காம இருப்பாரு? ஆமாங்க, வியானாவை பொறுத்தவரை ஓப்பனா அடிச்சிட்டாங்க. கார் டாஸ்க்ல பாரு கமருதீன் இவங்க 2 பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்ததுலயே எனக்கு நிறையவே மாற்று கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கறத அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம VijaySethupathi நண்பனோட மனைவி சாண்ட்ரா கேவலமா நடிக்கிறா, அவ உண்மையாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவோட முகத்திரை எல்லாமே கிழிச்சாங்க. அப்படி இருக்கும்போது வியானாவை சும்மா விட்டுருவாரா? வியானாவையும் வறுத்தெடுக்கிறாரு. அதுலயும் சாண்ட்ரா பிரச்சனையை இழுத்து பேச மாட்டேங்காருங்க. விக்கல்ஸ் விக்ரமா நீங்க எப்படி பேசலாம்? முதல்ல கண்ணீர் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அன்பு காட்டி ஏமாத்துறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. இப்படிலாம் நீங்க எப்படிங்க விக்ரம சொல்லலாம்? அப்படி எந்த இடத்துலங்க விக்ரம் நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வியானாவை நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு. இந்த இடத்துல வியானா பேசும்போது ரொம்பவே மழுப்பி தான் பேசினாங்க. அதுலயும் நமக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அந்த இடத்துலயே ரம்யா சொல்றாங்க, என்ன வியானா இப்படி மொக்கையான காரணத்தெல்லாம் சொல்ற, என்கிட்ட சொன்னல அதே காரணத்தை இந்த இடத்துல சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இருந்தாலும் வியானா அதை இந்த இடத்துல பேசுறதுக்கு தயங்குறாங்க. அதே நேரத்துல கேப்டன்சி டாஸ்க்ல விக்ரம் வந்து எஃப்ஜேயோட காலை வாரி விட்டுருப்பான். இந்த பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. அந்த இடத்துல VijaySethupathi வந்து பொங்கிட்டு வராரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள யாரு தப்பு பண்ணாலும் நாங்க கேட்காமலாம் இருக்க மாட்டோம், எல்லாருமே எங்களுக்கு ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை யாராவது ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா, யாராவது ஒரு ஆளுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா அது இந்த ஷோவை கெடுத்துரும், அப்படிலாம் நாங்க பண்ணவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த டாப் 5ல இருக்கிற எல்லாருக்கும் செல்லம் கொடுத்து ஃபேவரட்டிசம் பார்த்து தான் வளர்த்து விட்டுருக்காரு VijaySethupathi அப்படிங்கிறதுல எனக்கு எந்த வித மாற்றுக்கிறதுமே கிடையாது. அரோராவை பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்தே அடல்ட் கண்டென்ட் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அரோராவுக்கு எதிராக கேள்வி கேட்டதே கிடையாது. அது மட்டும் இல்லாம அரோரா Bigg Boss வீட்டுக்குள்ள வேலையே பார்த்தது கிடையாது. இது எல்லாத்துக்குமே VijaySethupathi தான் அரோராவுக்கு எல்லா வாரமும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் அரோராவுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக VijaySethupathi எந்த வார வீக்கெண்ட்லயுமே பேசுனது கிடையாது. சபரியை பொறுத்தவரை சபரிக்கு எப்பவுமே முட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. திவ்யாவை பொறுத்தவரை அடுத்தவங்களை மார்க் பண்ணா கூட நீங்க அழகா மார்க் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி தட்டி கொடுக்குறாரு. அதே மாதிரியே நடிப்பு அரக்கி சாண்ட்ரா, சாண்ட்ரா போடாத டிராமா வாங்க, எல்லா இடத்துலயுமே சாண்ட்ராவுக்கு முட்டு கொடுக்க தானே செஞ்சார் VijaySethupathi. அந்த வகையில VijaySethupathi இந்த இடத்துல வியானாவெல்லாம் போட்டு புழக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மக்கள் எல்லாருமே ஒன்ன காரி துப்பும் போது நீ எதுக்குடா வியானா கிட்ட பொங்கிக்கிட்டு இருக்க, நீ உன்னோட தவறை திருத்திக்கடா அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi யை பார்த்து எனக்கு கேட்கணும் போலயே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை விஜய் சேதுபதியோட கேவலமான ஹோஸ்டிங்கையும் போட்டியாளர்களோட உண்மையான முகத்திரையும் கிழிச்ச பிரவீன்ராஜ், வியானா இவங்க ரெண்டு பேரையுமே டார்கெட் பண்ணி எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஒரு வார்த்தை வேற சொல்றாரு. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை இந்த வாரமும் அடுத்த வாரம் தான் இருக்குது, இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த வருஷம் தான் உங்களை சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, அடுத்த சீசனே நீ தான் ஹோஸ்ட் பண்ண போறியா, அப்போ தமிழ் Bigg Boss நிகழ்ச்சியை மொத்தமா இழுத்து மூடுற வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை விஜய் சேதுபதியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.